ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கோதுமை மாவில் செஞ்சதுன்னுமே யாருமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே கடலை மாவில் தான் நம்ம ஓமப்பொடி செய்வோம். இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் எந்த அளவுகளோட பொருள்கள் சேர்த்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுல் மேலே நம்ம நல்லா ஒயிட் காட்டன் துணியாக விரித்து போட்டுக்கலாம். தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த கப்பால் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவு கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவு கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவு அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். இதே போலவே நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ இந்த கோதுமை மாவும் அரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இது போல் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ண மாவை நம்ம ரெடி ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காட்டன் துணியில் இது போல் போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே ரெடி பண்ண மாவை அப்படியே சேர்த்துட்டு இதை அப்படியே ஃபுல்லாக முடிச்சு போட்டு வச்சிடலாம். தண்ணி எதுவும் உள்ளார படாமல் நம்ம இது போல் மூடிட்டு வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி அதில் சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். அதுக்கு மேலே இது போல் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுலை அப்படியே எடுத்து வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த இது வந்து ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் வரையிலும் நல்லா ஸ்டீமர் ஆகட்டும். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுலை கீழே எடுத்து வச்சிடலாம். ஹீட்டாக இருக்குது, அதனால் ஒரு துணி பிடிச்சி கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே அந்த பவுல்லையே கொட்டிக்கலாம். இது போல் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கை வச்சு உதுத்து விட்டாக்க நல்லா பொல பொலன்னு உதிர்ந்து வந்துடும். பாருங்கள், இது போல் கை வச்சு நல்லா உதுத்து விட்டுறலாம். இப்போ வந்து ஹீட்டாக இருக்குது, அதனால் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் உதுத்து விட்டுறலாம். நான் அந்த ஹீட்டோடையே நான் உதுத்து விட்டுட்டேன். இது போல் கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு இது போல் ரெ ரெண்டு மூணுமாக உடச்சி போட்டுட்டு இதை மிக்சி ஜாரில் ஒரு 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 செகண்ட் ஓட்டுனா போதும், நல்லா மாவாக வந்துடும். நான் வந்து இன்றைக்கி கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு கையால் மிக்ஸ் பண்ணால் கஷ்டமாக இருந்தாலும் இது போல் ஒரு ஸ்பூனை வச்சு அழுத்தி கொடுத்தீங்கனாக்கா நல்லா மாவு வந்து உதிரி உதிரியாக வந்துடும். இது வந்து க கட்டியாக இருக்குன்னு நீங்கள் பயப்பட வேணாம். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம மாவை எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டாச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த ஓமப்பொடி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கோதுமை மாவில் செஞ்சதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் ஹீட் பண்ணி இதில் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஆயில் ஊற்ற விருப்பம் இல்லைனாலும் பட்டர் இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். இது போல் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஆயிலை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி தெளித்து தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப லூஸாக பிசைஞ்சிடாமல் கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஓமப்பொடி நல்லா சூப்பராக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணியை பார்த்து கவனமாக சேர்த்து தெளித்து இது போல் பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இதோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள், இது போல் தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதை வந்து நான் ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம முறுக்கு உரலில் போகிற போகிறோம் இல்லையா, அதுக்காக வேண்டி இது போல் ஃபஸ்ட்டே நம்ம ஒரு சைஸாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம முறுக்கு உரலை எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஓமப்பொடி போடுற இது அச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உரலில் ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. திருப்பியும் ஆயிலெலாம் அப்ளை பண்ண அவசியம் இல்லை. ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணால் போதும், மாவு ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை நம்ம முறுக்கு உரலில் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டீ போடுற நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஆயிலை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இது போல் நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். கையில் வந்து எண்ணெய் ஆவி அடிக்கும், அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு புழிஞ்சிக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா நல்லா மெலிசாக இருக்கிறதுனால இது சட்டுன்னு வெந்துடும். புளியறதுக்கும் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மாவு நீங்கள் சேர்க்குற அளவு கரெக்டாக இருந்துச்சுனாக்கா இது போல் சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துடலாம். இதே போலவே நம்ம பாக்கி உள்ள மாவையும் இது போல் பிழிஞ்சு விட்டுடலாம். நீங்கள் வந்து ஆயிலில் புளியும் போது கொஞ்சம் கவனமாக புளிங்க, ஆவி அடிக்கும் கையில். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் புளிஞ்சிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கருப்பாயிடும். இப்போ நம்ம ஓமப்பொடி எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது கூட கருவேப்பிலை நம்ம ஆயிலை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக ரெண்டு கொத்து போட்டு நல்லா பொரிச்சு எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோதுமை மாவு வச்சு ஓமப்பொடியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதிக அளவு செய்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். குழந்தைங்க கேட்கும்போது எடுத்து கொடுக்கலாம். எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்கும் பாருங்கள். நான் கையில் எடுத்து உடச்சி காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பரான ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.